கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நம்முடைய ஆவிக்குரிய வளர்ச்சியில் பரிசுத்த ஆவியானவருடைய பங்களிப்பினை குறித்து நாம் நேற்றைய தினத்திலே சிந்திக்க தொடங்கினோம். நேற்றைய தினத்தில் நம்ம சிந்தித்த முக்கியமான கருத்து, ஒரு விசுவாசி அவன் திருவசனத்தை கேட்டு ஆண்டவரால் மீட்கப்பட்ட நாளிலே அவனுக்குள்ளாக பரிசுத்த ஆவியானவர் வாசம் செய்கிறவராக இருக்கிறார். இப்போ இந்த பரிசுத்த ஆவியானவருடைய ஊழியம் என்ன? எனக்குள்ளாக பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்வதற்காக வந்து வாசம் செய்கின்றார்? யோவான் 14ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம் பின்வருமாறு கூறுகிறது. என் நாமத்தினாலே பிதா அனுப்பப் போகிற பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனே எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து நான் சொன்ன எல்லாவற்றையும் உங்களுக்கு நினைப்பூட்டுவார். இது மிகவும் முக்கியமான ஒரு வசனம். பரிசுத்த ஆவியானவருடைய வருகையின் நோக்கத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு தெரிவித்த ஒரு வசனம். இப்போ பரிசுத்த ஆவியானவர் எதற்காக வருகிறார்? முதலாவது பரிசுத்த ஆவியானவரை குறித்து இயேசு கிறிஸ்து கூறினது, அவர் தேற்றரவாளன், ஹெல்ப்பர், இல்லை என்றால் கம்ஃபர்டர் என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள். ஆறுதல் அளிக்கும் தேவன். இந்த உலகிலே நமக்கு துணை மிக மிக அவசியம். இப்போ நண்பர்கள் இருக்கிறாங்க, அப்பா அம்மா, பிள்ளைகள், கணவன் மனைவி, உறவினர்கள் என்று சரீர பிரகாரமாக நிறைய துணை நமக்கு இருக்குது. நம்ம சோர்ந்து போகிற நேரத்துலலாம் அவங்க நமக்கு ஒத்தாசையாக இருக்காங்க. ஆனால் ஆவிக்குரிய பிரகாரமாக நமக்கு இருக்கிற துணை யாருன்னா தேற்றரவாளனாகிய பரிசுத்த ஆவியானவர். அவரே ஆவிக்குரிய தோழனாய் நம்மோடு இணைந்து பயணிக்கிறவராய் இருக்கிறார். அடுத்து இந்த பரிசுத்த ஆவியானவருடைய வேலை என்ன? அவர் நமக்கு போதிப்பவர். He is our teacher. இங்கே இயேசுக்கு சொல்றார், அந்த பரிசுத்த ஆவியானவர் வரும்போது நான் உங்களுக்கு போதித்த யாவையும் அவர் நினைப்பூட்டுவார். இப்போ இயேசு கிறிஸ்து போதித்த யாவும் எங்கே இருக்கிறது? புதிய ஏற்பாட்டிலே இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் போதனைகளிலும் இயேசு கிறிஸ்துவின் அப்போஸ்தலருடைய போதனைகளிலும் இறை வார்த்தையாகிய வேதாகமம் முழுமையடைந்து நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளணும். பிரதர் சிஸ்டர், நீங்கள் அபிஷேகத்தை பெற்றிருக்கிறீங்களா? இப்போ அபிஷேகம் என்ற பதம், பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகம் என்ற பதம் புதிய ஏற்பாட்டிலே 2 வசனங்களில் தான் நேரடியாக கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த வசனங்கள் என்ன?
1 யோவான் 2ஆம் அதிகாரம் 20வது வசனத்திலையும் 27வது வசனத்தில் மட்டும்தான் விசுவாசிகளுடைய அபிஷேகத்தை குறித்து புதிய ஏற்பாடு நேரடியாக பேசுகிறது. அந்த ரெண்டு வசனங்களை நம்ம வாசிக்கலாம். 1 யோவான் 2:20, நீங்கள் பரிசுத்தராலே அபிஷேகம் பெற்று சகலத்தையும் அறிந்திருக்கிறீர்கள். 27ஆம் வசனம், நீங்கள் அவராலே, மறுபடியும் பரிசுத்த ஆவியானவராலே பெற்ற அபிஷேகம் உங்களில் நிலைத்திருக்கிறது, ஒருவரும் உங்களுக்கு போதிக்க வேண்டுவதில்லை. அந்த அபிஷேகம் சகலத்தையும் குறித்து உங்களுக்கு போதிக்கிறது. அது சத்தியமாக இருக்கிறது, பொய்யல்ல. அது உங்களுக்கு போதித்தபடியே அவரில் நிலைத்திருப்பீர்களாக. பாருங்க, இங்கே பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தை யோவான் எதோடு ஒப்பிடுகிறார் என்றால், பரிசுத்த ஆவியானவர் இயேசு கிறிஸ்து என்ன போதிக்கிறார் என்பதை நமக்கு நினைப்பூட்டுகிறவராகவும், இயேசு கிறிஸ்துவின் போதனைகளை நமக்கு விளக்குகிறவராகவும் அவர் இருக்கிறார். ஏன்னா இந்த ரெண்டு வசனங்களையும் யோவான் 14ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தின் அடிப்படையில் தான் நம்ம பார்க்க வேண்டும். சொல்றாரு, ஒருவரும் உங்களுக்கு போதிக்க வேண்டுவதில்லை, அந்த அபிஷேகம் சகலத்தை குறித்தும் உங்களுக்கு போதிக்கிறது. அந்த சகலத்தை குறித்தும் என்று சொல்லும்போது இயேசு கிறிஸ்துவானவர் தன்னுடைய சீஷர்களுக்கு என்ன போதித்தாரோ, அப்போஸ்தலர்களுக்கு என்ன போதித்தாரோ, அதை முழுவதும் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு அறிவிக்கிறவராக இருக்கின்றார். இந்த இரண்டு இடத்துல மட்டும்தான் இந்த அனாயிண்டிங், அபிஷேகம் என்ற வார்த்தை விசுவாசிகளோடு தொடர்புடையதாக புதிய ஏற்பாட்டில் கூறப்பட்டிருக்கு. அப்போ பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளாக செய்கின்ற பிரதானமான ஒரு ஊழியம் என்ன? இயேசு கிறிஸ்து என்ன போதித்தார், அதிலிருந்து நம்ம என்ன கற்றுக்கொள்ள முடியும், அதன் மூலமாக நாம் எப்படி இயேசு கிறிஸ்துவை போல மாற முடியும். இந்த தெளிவுள்ளவர்கள்தான் அபிஷேகம் பெற்றவர்கள். அதனால் சிலர் என்ன நினைக்கிறாங்க, அந்நிய பாஷை தான் அபிஷேகம். எனக்கு அன்பானவர்களே, அந்நிய பாஷையை பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகம் என்று புதிய ஏற்பாட்டில் எந்த ஒரு வசனமும் கூற கிடையாது. அப்புறம் அந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்கு ஒரு ஹெல்ப்பரோ டீச்சரோ மட்டும் இல்லாமல், he is our interceder, அவர் நமக்காக விண்ணப்பம் செய்கிறவர் என்று வேதம் கூறுகிறது. ரோமர் 8ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்திலே, அந்தபடியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார், நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியாமல் இருக்கிறபடினாலே ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கின்றார். மறுபடியும் பாருங்க, பவுல் சொல்றாரு, ஆவிக்குரிய காரியங்களை குறித்து நம்ம விண்ணப்பம் செய்வது கிடையாது. நம்முடைய எண்ணம் கிறிஸ்துவைப் போல மாற வேண்டும் என்பது கிடையாது. ஏன்னா ரோமர் 8ஆம் அதிகாரம் கிறிஸ்துவின் சாயலுக்கு ஒப்பானவர்களாய் மாறுவதே ஆவிக்குரிய வாழ்க்கையின் நோக்கம், லட்சியம் என்று கூறுகிறார். இப்போ நான் இயேசு கிறிஸ்துவைப் போல மாற வேண்டுமே என்றால் அதற்காக எப்படி ஜெபிக்கணும்னு எனக்கு தெரியல. ஏன்னா என்னுடைய ஜபங்கள் எல்லாமே இந்த உலக பிரகாரமான பணம், கல்வி, செல்வம், மனிதர்கள், செல்வாக்கு, இதை பற்றி தான் நான் ஜெபித்துட்டு இருக்கேனே தவிர, ஆண்டவரே நான் இயேசுவை போல மாறணும், என்னுடைய சிந்தை மாறணும், என்னுடைய செயல் மாறணும், நான் அன்பில் பெருகணும், நான் சமாதானத்தில் பெருகணும், இதெல்லாம் நம்ம கேட்கறது கிடையாது. அப்போ இந்த பரிசுத்த ஆவியானவர் தான் நாம் இயேசு கிறிஸ்துவை போல மாறும்படியாக பிதாவினிடத்திலே நமக்காக பரிந்து பேசுகிறவராக இருக்கிறார். அப்போ இந்த பரிசுத்த ஆவியானவருடைய தலையாய ஊழியம் என்ன? எதற்காக அவர் நமக்குள்ளாக வந்து வாசம் செய்கிறார்? நம்மை கிறிஸ்துவை போல மாற்ற வேண்டும். நாம் எப்படி நம்முடைய தேவன் பரிசுத்தராய் இருக்கிறாரோ அதே போல பரிசுத்தராய் நாம் மாற வேண்டும். அதுதான் பரிசுத்த ஆவியானவருடைய ஊழியம். இன்னைக்கு அநேகர் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, பரிசுத்த ஆவியானவர் என்றால் அவரை ஒரு வல்லமையை போல தான் பார்க்குறாங்க. ஆவிக்குரிய வரங்களை கொடுப்பவர், வல்லமையை கொடுப்பவர். இன்னைக்கு கிறிஸ்தவ ஊழியத்தில் இருக்கிற மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்னன்னா, பரிசுத்தம் இல்லாமல் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார்கள். கிறிஸ்துவை போல மாறாமல் கிறிஸ்துவை அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ரொம்ப ரொம்ப வருத்தப்பட வேண்டிய ஒரு காரியம். எப்படி ஒரு டாக்டர் கையில் வந்து ஒரு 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 கோப்பையில் விஸ்கியையும் இன்னொரு கையில் வந்து சிகரெட்டையும் வச்சுட்டு தன்னுடைய நோயாளிகளை பார்த்து, நீங்கள் வந்து தண்ணி அடிக்கக்கூடாது, நீங்கள் வந்து சிகரெட் குடிக்கக்கூடாது, அது உங்களுடைய உடல் நலத்துக்கு கெடுதின்னு டாக்டர் சொல்லும்போது, அந்த நோயாளிகள் டாக்டர் சொல்கிற வார்த்தைகளை அல்ல, அவருடைய கரத்தில் இருக்கிற கோப்பையும் சிகரெட்டையும் தான் பார்ப்பாங்க. இன்றைக்கி நிறைய கிறிஸ்தவ ஊழியக்காரர்களுடைய வாழ்க்கை, கிறிஸ்தவ விசுவாசிகளுடைய வாழ்க்கை அப்படி தான் இருக்குது. எந்த வாழ்க்கையில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் பேசுகிறதெல்லாம் தேவதூதனை போல, பேசுகிறதெல்லாம் பரிசுத்தமானவர்களைப் போல அவர்கள் பேசி கொண்டிருக்கிறார்கள். எனக்கு அன்பானவர்களே, ஒருவருக்குள்ளாக பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார் என்பதின் அடையாளம் அவர்கள் செய்கின்ற அற்புதங்களோ, அவர்கள் சொல்கின்ற தீர்க்க தரிசனங்களோ, இல்லை அவங்க சர்ச்சில் எத்தனை பேர் இருக்காங்க, எவ்வளோ பணம் அவங்களுக்கு வருது, அதெல்லாம் கிடையாது. அவர்கள் கிறிஸ்துவைப் போல ஊழியம் செய்கிறார்களா? கிறிஸ்துவைப் போல மனத்தாழ்மை உள்ளவர்களாக இருக்கிறார்களா? அவருடைய வாழ்க்கையிலே பரிசுத்தம் காணப்படுகிறதா? அவர்களை பார்க்கும்போது அவர்கள் வேத வசனத்தை பின்பற்றுகிறவர்கள் என்ற ஒரு சாட்சி நம்மால் கொடுக்க முடியுமா? பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளாக வாசம் செய்வது எதுக்காகங்க? நம்மை கிறிஸ்துவைப் போல மாற்றுவதற்காக. எனவே இப்படிப்பட்ட தவறான போதனைகளினால் நாம் அலைக்கழிக்கப்படாமல் பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய தேற்றரவாளன், அவரே நம்முடைய போதகராய் இருக்கிறார். அவர் வேத வசனத்தினால் நம்மை அபிஷேகம் பண்ணுகிறார். அவரே நமக்காக பிதாவினிடத்திலே பரிந்து பேசுகிறார். எதற்காக? நாம் கிறிஸ்துவைப் போல மாற வேண்டும் என்பதற்காக. அந்த தூய ஆவியானவரின் வல்லமையான செயலுக்கு நம்மை அர்ப்பணிப்போம். கர்த்தர் நம்மை பயன்படுத்துவார். ஆமேன்.